அத்தியாயம் 15. கிளியும் கருடனும். கமலியும் கண்ணனும் பேசிட்டு இருக்கிறாங்க. கண்ணா சொல்றான், எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல. ஏன் அப்படி? புதிய தளபதிக்கு வந்த வாழ்வை நினைக்க நினைக்க எனக்கு கோபமா வருது கமலி. ஏன் கோபிச்சு என்ன பயன்? அவர் யுத்த களத்துக்கு போறாரு, வீராதி வீரர்னு பேர் எடுத்திருக்கிறாரு, நீ ஏன் வருத்தப்படுற அப்படின்னு கமலி கேட்கிறா. யுத்தத்திற்கு போகணும்னு நானும் தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு கண்ணன் சொல்லும் போதே உடனே ஊடையில கமலி சொல்றா, உன்னை யார் குறுக்க விழுந்து தடுத்தாங்க, நீனும் போக வேண்டியதானே அப்படின்னு கமலி சொன்ன உடனே கண்ணன் சொல்றான், வேற யாரு, மாமல்லர் தான். மாமல்லருக்கு நான் ஏன் தான் ரதசாரதியோ இருக்கேனோ தெரியல, அவரால் தான் நானும் இந்த கோட்டைக்கு உள்ளேயே இருக்க வேண்டியது இருக்கு, யுத்த களத்துக்கு போக முடியாம அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே கமலி சிரிச்சுக்கிட்டே சொல்றான், இல்லைன்னா மட்டும் நீ அந்தால வெட்டி முறிச்சிருவ அம்புட்டையும் அப்படின்னு கமலி சொல்றான். கமலி, நீ இப்படிலாம் பேசாத, ஒரு நாளைக்கு மாமல்லர் கண்டிப்பா யுத்தத்துக்கு போவாரு, அவர் கூட நானும் போவேன். ஒருவேளை போர்க்களத்துல நான் வீர சொர்க்கம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னா என்னை பத்தி நீ சின்ன கண்ணனுக்கு சொல்லுவியா அப்படின்னு கேக்குறான் கண்ணன். உடனே கமலி சொல்றா, சொல்லுதேன் சொல்லுதேன், வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து வீரம் பேசுறதுல உங்க அப்பாக்கு இணை இந்த பல்லவ ராஜ்யத்துல ஒருத்தரும் கிடையாது அப்படின்னு நான் கண்ணம்மா கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்றான். என்ன கண்ணம்மாவா? ஆமா, ஏன் கண்ணனாதான் இருக்கணும்னு என்ன கட்டாயம், கண்ணம்மாவா கூட இருக்கலாம்ல அப்படின்னு கமலி சொல்றான். உடனே கண்ணா சொல்றான், போதும் போதும், இந்த பூலோகத்துல பெண்களே பிறக்க கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு உடனே கமலி சொல்றான், உண்மைதான், உன்ன மாதிரி ஆண்கள் இருக்கக்கூடிய இடத்துல பெண்களை பகவான் படைக்கவே கூடாது, உங்களால நாங்க படுற கஷ்டத்தை நீங்க உணர்ந்து கொள்ளவும் மாட்டீங்க அப்படின்னு கமலி சொல்றான். உடனே கண்ணன் சொல்றான், இது என்ன பெரிய அபாண்டமா இருக்கு, உங்களை நாங்க அப்படி என்ன கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு கண்ணன் கேட்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னக்குட்டி நீ என்கிட்ட என்ன சொன்ன? நான் யுத்தத்துக்கு போறேன், அங்க போய் செத்து போயிடுறேன், நீ நல்ல சௌக்கியமா இரு அப்படின்னு சொன்ன. இது என்னைய கஷ்டப்படுத்தாதா கண்ணா? இதே மாதிரி மாமல்லரை பாரு, 8 மாசமா என் தங்கச்சி சிவகாமியை பார்க்காமலே இருக்கிறாரு, அது அவளை கஷ்டப்படுத்தாதா அப்படின்னு கமலி கேட்கிறா. உடனே கண்ணா சொல்றான், எப்ப பாரு உன் தங்கச்சியை தான் நீ யோசிச்சுட்டே இருப்பியா, என்னை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா கமலி அப்படின்னு கேட்கிறான். ஆமா கண்ணா, கொஞ்ச நாளா நான் அவளை பத்தி ரொம்ப யோசிக்கிறேன். அவளை யோசிக்க யோசிக்க எனக்கு வருத்தமா இருக்கு. சிவகாமி எதுக்காக மாமல்லரை காதலிச்சா? கிளி கிளியுடன் வாழ ஆசைப்படணும், அதே மாதிரி குயில் குயிலுடன் கூடி வாழ ஆசைப்படலாம். ஆனா மரப்பொந்துல வசிக்கக்கூடிய இந்த கிளி வந்து உச்சி வானத்தில் பறக்கக்கூடிய கருடனுக்கு மாலையிட ஏன் ஆசைப்பட்டது அப்படின்னு கமலி கண்ணன் கிட்ட சொல்றா. வெண்ண கமலி, நீ திடீர்னு இப்படி சொல்ற, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்த? உன் தங்கச்சியினுடைய அழகுக்கு இணையா இந்த 3 உலகத்திலையும் யாருமே இல்லை, எல்லா மன்னாதி மன்னர்களும் என் தங்கச்சியோட காலில் வந்து விழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த, திடீர்னு உனக்கு ஏன் இப்படி ஒரு எண்ணம் உன் மனசுக்கு உள்ள தோணுது அப்படின்னு கண்ணன் கேட்கிறான். ஆமா கண்ணா, என் தங்கச்சி மேல இருக்கக்கூடிய ஆசையிலையும் பாசத்திலையும் நான் அதை சொல்லிட்டேன். ஆசையும் பாசமும் எந்த இடத்துல ஒரே மாதிரி இருக்கும் அந்த இடத்துல அறிவு மழுங்கி போயிருது கண்ணா.
கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது நல்லதுக்கு இல்லைன்னு தோணுது. நான் சிவகாமிக்கு உடன்பாடா இருந்து அவளுடைய ஆசையை வளர்த்து விட்டதும் தப்பு. அதே மாதிரி நீ மாமல்லர் கொடுக்குற ஓலைகளை சிவகாமிகிட்ட கொண்டு கொடுக்கறதும் தப்பு கண்ணா அப்படின்னு ரொம்ப சோகமா அவ வந்து சொல்லிட்டு இருக்கிறா. ஏமா இப்படிப்பட்ட ஞானோதயம் உனக்கு எப்படி திடீர்னு உதயமாகுது அப்படின்னு சொல்லி கண்ணன் வந்து கிண்டலா கேட்டுட்டு இருக்கான். அப்போ கமலி சொல்றா, நீ எப்ப பாரு சின்ன கண்ணன் சின்ன கண்ணன் சொல்லுவியே, இந்த சின்ன கண்ணனை பத்தி யோசிக்கும் போதுதான் சிவகாமியினுடைய நினைப்பும் எனக்கு அதிகமா வருது அப்படின்னு கமலி சொல்றா. மாமல்லர் சிவகாமி கல்யாணம் பண்றதுக்கும் சின்ன கண்ணனுக்கும் என்னம்மா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கண்ணன் கேட்ட உடனே கமலிக்கு ரொம்ப கோவம் வந்துருது. உனக்கு ஒண்ணுமே புரியாது கண்ணா, குதிரையோட பழகி பழகி உனக்கு குதிரைக்கு இருக்கக்கூடிய அறிவு தான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே கண்ணனுக்கு கோவம் வந்துருது. கமலி, நீ என்னை பத்தி என்ன வேணாலும் சொல்லு, நான் கேட்டுக்கிறேன். ஆனா என் குதிரையை பத்தி மட்டும் சொன்ன எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, என் குதிரைக்கு உள்ள அறிவு இந்த மனிதர்களுக்கு இருந்தாலே போதும், இந்த உலகம் எவ்வளவோ மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமலி மேல கோவமா இருக்கிறான். ஒரு கொஞ்ச நேரம் பேசாம கூட இருந்து பாக்குறான். ஆனா கமலியோட சிந்தனை ஃபுல்லா சிவகாமியை பத்தி இருக்கிறதுனால அவளும் கண்ணன் கூட பேசல. உடனே கண்ணன் நினைக்கிறான், பாவம் இந்த பொண்ணு ரொம்ப தங்கச்சியை பத்தி நினைச்சு வருத்தப்படுறா, நம்மளே பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனே என்ன பண்றான், கமலி கிட்ட பேசுறான். இப்ப நீ என்னதான் சொல்ற கமலி, மாமல்லர் உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எது தடையா இருக்கும் அப்படின்னு நீ நினைக்கிற அப்படின்னு கேக்குறான். கண்ணா, உனக்கு அரண்மனை நடைமுறை எதுவுமே தெரியல கண்ணா. ராஜாக்களும் ராஜகுமாரர்களும் கல்யாணம் செய்யறதுங்கிறது நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. மாமல்லருடைய மகன் ஒரு நாள் இந்த காஞ்சி சிம்மாசனத்துல ஏற வேண்டி இருக்கும், அப்படிதானே அப்படின்னு கமலி கேக்குறா. அடே அப்பா, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அபாரமா எந்த அறிவும் தேவையில்லை கமலி, என் குதிரைக்கு இருக்கிற அறிவு கூட போதும் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா அந்த அறிவை பயன்படுத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு கண்ணா. சிற்பியின் மகள் வயிற்றிலே பிறக்கும் பிள்ளையை பல்லவ சிம்மாசனத்தில் எப்படி ஏற்றி வைக்க முடியும் அப்படின்னு கமலி கேட்கிறா. ஏன் முடியாது, அதுல என்ன கஷ்டம் இருக்கு? நம்ம அரண்மனை சிம்மாசனம் அப்படி ஒன்றும் அதிக உயரத்துல இல்லை கமலி, நான் ஒருவனாவே அந்த குழந்தைய தூக்கி உட்கார வச்சிருவேன் அப்படின்னு கண்ணன் சொல்றான். உடனே கமலிக்கு ரொம்பவே கோவம் வந்துட்டு, நீ விளையாடாத கண்ணா, ஆயன சிற்பியின் பேரன் பல்லவ குலத்து சிம்மாசனத்தில ஏறுறதுக்கு மக்கள் எப்படி ஒத்துப்பாங்க? அது மட்டும் இல்லை கண்ணா, மகேந்திர பல்லவரின் சித்தப்பா பேரன் ஒருத்தன் வேங்கிபுரத்துல வளர்ந்துட்டு இருக்கான், உனக்கு தெரியும்ல? அந்த ஆதித்தவர்மன் பல்லவ சிம்மாசனத்துக்கு போட்டியா வரமாட்டானா என்ன? வரமாட்டான் கமலி, வரமாட்டான். வேங்கிபுரம் அடியோடு போய்விட்டது, வேங்கியோடு ஆதித்தவர்மனும் நாசமா போயிட்டான், இனிமேல் வரமாட்டான், நீ இதை பத்தி கவலையே படாத அப்படின்னு கண்ணை கமலி கிட்ட சொல்றான். குமார சக்கரவர்த்தி மாமல்லர் வந்து ஆசைக்காக சிவகாமியவும் பட்டத்துக்காக இன்னொரு ராஜகுமாரியவும் கல்யாணம் பண்ணக்கூடிய நபர் இல்லை, அவர் வந்து ராமனை போன்றவர் அப்படின்னு சொல்லி கமலி சொன்ன உடனே கண்ணா சொல்றான், ஆமா கமலி, அதுல சந்தேகமே இல்லை, மாமல்லர் ராமனையும் கண்ணனையும் போன்றவர் தான் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு கமலி கண்ணனை திரும்பி பார்க்கறா. உடனே அவன் சொல்றான், ஏமா நான் கோகுலத்து கண்ணனை சொல்லலம்மா, அந்த அயோத்தி ராமனையும் இந்த காஞ்சி கண்ணனையும் சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே அது வரைக்கும் கோபமாகவும் சோகமாகவும் இருந்த கமலி வந்து குபீர்னு சிரிக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணன் வந்து கமலிட்ட சொல்றான், எனக்கு உன்னை பார்க்க பார்க்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு கமலி, உனக்கு எப்படி இவ்வளவு ராஜாங்க விவரங்கள்லாம் தெரிஞ்சுது அப்படின்னு கண்ணன் கமலி கிட்ட கேட்கிறான். உடனே அவ சொல்றா, எனக்கே எல்லாம் தெரியல கண்ணா, கொஞ்சம் நான் யோசிச்சேன், மிச்சம் கொஞ்சம் ஒட்டு கேட்டேன் கண்ணா அப்படின்னு சொல்றா. என்னத்தை ஒட்டு கேட்ட, எங்க ஒட்டு கேட்ட, எப்போ ஒட்டு கேட்ட அப்படின்னு நிறைய கேள்விகளா கேட்கிறான் கண்ணன். 4-5 நாளைக்கு முன்னக்கூட்டி நீ இங்க இல்லை கண்ணா, அப்போ இங்க ஒரு ஆள் வந்து மாமாவை பார்த்தாரு, மாமாவும் அந்த ஆளும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. சிவகாமிங்கிற பேரு அடிக்கடி காதுல விழுந்துச்சு, அதனால நான் அங்க போய் நின்று கொஞ்சம் ஒட்டு கேட்டேன். அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தாங்க. அதோடு இன்னொரு முக்கியமான விஷயமும் பேசினாங்க கண்ணா. சொல்லு. சிவகாமிக்கு மாமல்லர் ஓலை எழுதுவதும் அதை நீ கொண்டு போய் கொடுக்கறதும் உங்க அப்பாக்கு தெரிஞ்சிருக்கு, அதை பத்தி கூட அந்த புது ஆள்கிட்ட மாமா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆகா, அந்த கிழக்கோட்டான், அந்த ராவண சன்னியாசி, அந்த ருத்ராட்ச பூனை இப்படி எல்லாமா செய்து அப்படின்னு கண்ணை சத்தமா சொன்ன உடனே கமலி போய் அவன் வாயை பொத்துறா. தயவுசெய்து சத்தமா பேசாத, மாமா வெளியே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றா. சரி கமலி, அந்த புது ஆள் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறான். தெரியாது, நான் இதுக்கு முன்னக்குட்டி அவரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு கமலி சொல்றா. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்துல அந்த தெரு வழியா ஒரு குதிரை போகுது. இவங்க ரெண்டு பேரும் ஜன்னல் வழியா போய் பாக்குறாங்க. பார்த்த உடனே கமலி வந்து சத்தம் போடுறா, கண்ணா கண்ணா இங்க பாரு, இந்த குதிரையில போற இந்த ஆள் தான் அன்னைக்கு மாமா கிட்ட பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்ன உடனே கண்ணா சொல்றான், ஓ வந்தது இவரா, இவர் வேற யாரும் இல்லை, ஒற்றர் படை தலைவன் சத்ருக்னன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா வந்து டக்குன்னு வெளியே கிளம்புறான். எங்க கிளம்புற கண்ணா அப்படின்னு கேட்டோடனே, கண்டிப்பா இவர் மகேந்திர பல்லவர்கிட்டேருந்து ஏதோ செய்தி கொண்டு வந்திருக்கிறாரு, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனும் வெளியே கிளம்பி போயிடுறான். கொஞ்ச நேரத்துல திரும்பி வரான். ரதத்தினுடைய சத்தம் கேட்ட உடனே கமலியும் கண்ணனை பாக்குறதுக்கு வெளியே வரா. கண்ணன் வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வரா. ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. மோதின உடனே கமலி கேட்கிறா, என்ன அவசரம், ஏன் இவ்வளவு வேகமா வர அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்ன அவசரமா, போர்க்களத்துக்கு போகக்கூடிய அவசரம் தான் அப்படின்னு சொல்லி கண்ணன் சொல்றான். என்ன நீ போர்க்களத்துக்கு போக போறியா அப்படின்னு சொல்லி கமலி கேட்ட உடனே அவன் சொல்றான், இவ்வளவு இதுக்காக எவ்வளவு காலம் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், உனக்கு தெரியுமா, மாமல்லர் போர்க்களத்துக்கு போறதுக்கு வந்து சக்கரவர்த்தி அனுமதி கொடுத்துட்டாராம், நாங்க ரெண்டு பேருமே இன்னொரு அரை மணி நேரத்துல கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றான் கண்ணன். என்ன கண்ணா நீயும் போறியா அப்படின்னு சொல்லிட்டு கமலி வந்து கண்ணனை கட்டி பிடிச்சிக்கிறா. உடனே கண்ணன் கேட்கிறான், இது என்ன கேள்வி கமலி, மாமல்லர் போனா நானும் அவர் கூட போகத்தானே செய்யணும் அப்படின்னு கேட்ட உடனே, மாமல்லர் சக்கரவர்த்தியோட பையன், நாளைக்கு இந்த காஞ்சி சிம்மாசனத்துல ஏற போறவரு, அவர் போக வேண்டியதான், நீ ஏன் கண்ணா போகணும் அப்படின்னு கமலி கேட்கிறா. இதென்ன கமலி, நேத்து வரைக்கும் நீ இப்படிலாம் பேசினதே கிடையாதே. நம்ம நாட்டுக்கு எவ்வளோ பெரிய அபாயம் வந்திருக்கு, நாம நமக்கு என்னன்னு சொல்லி நம்ம வீட்டுல இருக்க முடியுமா அப்படின்னு கண்ணன் கேட்கிறான். நாட்டுக்கு என்ன அபாயம்? நீ எப்ப பார்த்தாலும் நாட்டுக்கு அபாயம் நாட்டுக்கு அபாயம்னு சொல்லிட்டு இருக்கிறியே, அப்படி என்ன அபாயம் வந்துட்டு அப்படின்னு கமலி கேட்கிறா. கமலி கேட்ட உடனே கண்ணன் சொல்றான், பல்லவ நாட்டுக்கு இது பொல்லாத காலம் கமலி. வடக்கே இருந்து வாதாபி புலிகேசி ஒரு பெரிய சைனியத்துடன் வந்துட்டு இருக்கான். அதே மாதிரி மேற்கு திக்கில் இருந்து துர்விநீதன் படையெடுத்து வந்துட்டு இருக்கான். இந்த துர்விநீதனை எதிர்க்க தான் மாமல்லர் போறாரு. மாமல்லர் கூட தான் நானும் போறேன். கமலி, இத்தனை நாளும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் எப்ப வரும்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நீ மனப்பூர்வமா உற்சாகமா எனக்கு விடை கொடுத்து அனுப்பு அப்படின்னு கண்ணன் கேட்கிறான். கண்ணா, நான் என்ன செய்யட்டும், என் மனசெல்லாம் ஒரே கஷ்டமா இருக்குதே அப்படின்னு சொல்லி கமலி சொல்றா. அதே நேரத்துல கண்ணன் சொல்றான், நீ ஏதோ சக்கரவர்த்தியை பத்தி சந்தேகப்பட்டேல்ல கமலி, அந்த மாதிரிலாம் இல்ல. சக்கரவர்த்தி என்ன சொல்லி அனுப்பியிருக்கிறாரு தெரியுமா? மாமல்லரை போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னுக்கூட்டி நேரே ஆயனர் வீட்டுக்கு போயிட்டு ஆயனரையும் சிவகாமியவும் காஞ்சி கோட்டைக்கு அனுப்ப சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை நானே அவங்க ரெண்டு பேரையும் இங்கே கொண்டு வந்து விட்டாலும் விடுவேன் கமலி அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், மகேந்திர பல்லவரை பத்தி இப்ப நீ என்ன நினைக்கிற கமலி? நிஜமாவே மகேந்திர பல்லவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கண்ணபிரான் கமலி கிட்ட கேட்கிறான். எப்படினாலும் சரிதான் கண்ணா, மகேந்திர பல்லவர் நல்லவராவே இருக்கட்டும், எல்லா விஷயமும் நல்லபடியா நடக்கணும் கண்ணா, நீயும் போர்க்களத்திலிருந்து நல்லபடியா திரும்பி வரணும் அப்படின்னு கமலி சொல்லிட்டு இருக்கும்போது அவளுடைய கண்களில் இருந்து அருவியாக கண்ணீர் கொட்டியது.